இப்போ நம்ம பார்க்க போவது எட்டாம் வகுப்பு தமிழ் மனப்பாட பாடல். இயல் மூன்றில் நோயும் மருந்தும். ஒரு நாலு லைன் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மனப்பாட பாடல் கொடுத்துருக்காங்க. அதை வந்து இப்போ நான் முன்னாடி படித்து காட்டுறேன். பேர்தற்கு அரும்பிணி தாம் இவை அப்பிணி தீர்தற்கு உரிய திரியோக மருந்து இவை ஓர்தல் தெளிவோடு ஒழுக்கம் இவையுண்டார் பேர்த்த பிணியுள் பிறவார் பெரிதின்ப முற்றே. இது நீலகேசி பாடல்கள். இது இது நீலகேசி ஐஞ்சிறுங்காப்பியங்களுள் ஒன்று. இந்நூல் சமண சமய கருத்துக்களை வாதங்களின் அடிப்படையில் விளக்குகிறது. கடவுள் வாழ்த்து நீங்கலாக பத்து சருக்கங்களை கொண்டது. சமய தத்துவங்களை விவாதிக்கும் தருக்க நூலான இதன் ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை. நீலகேசி காப்பியத்தின் தரும உரை சருக்கத்திலிருந்து இரண்டு பாடல்கள் இங்கு தரப்பட்டுள்ளன. பாடலின் பொருள் இங்கே பார்க்கலாம். இப்போ பாருங்க. ஒளி பொருந்திய அணிகலன்களை அணிந்த பெண்ணே, நோயின் தன்மை பற்றி யார் வினவினாலும் அது மூன்று வகைப்படும் என அறிவாயாக. மருந்தினால் நீங்கும் நோய்கள் ஒரு வகை, எதனாலும் தீராத தன்மையுடைய நோய்கள் மற்றொரு வகை. அடங்கி இருப்பன போல வெளித்தோற்றத்தில் தெரிந்தாலும் முற்றிலும் தீராமல் உள்ளுக்குள் இருந்து துன்பம் தருவன மற்ற இன்னொரு வகை. அகற்றுவதற்கு அரியவை பிறவி துன்பங்கள் ஆகும். இவற்றை தீர்க்கும் மருந்துகள் மூன்று. நல்லறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம் என்பவையே அம்மருந்துகள். இவற்றை ஏற்றோர் பிறவி துன்பத்திலிருந்து நீங்கி உயரிய இன்பத்தை அடைவர்.